வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா 9 லட்சம் தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவை முழுசாக பார்த்தீங்கன்னா தான் இந்த இடம் எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எல்லா டீட்டெயில்ஸுமே இதிலே இருக்குது. ஒரு 2-3 நிமிஷத்து வீடியோ தான், சின்ன வீடியோ. அதனால் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியுங்க. சரி வாங்க, இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் மாவட்டம் வரையும் பிரிச்சும் போட்டிருக்கோங்க. உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை கூட நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்துக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இடம் தேடிட்டு இருக்கீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் போய்ட்டு கோயம்புத்தூர் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது தொட்டிங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்க இடம் சம்மந்தப்பட்ட தகவல் எல்லாமே இருக்கும். அது மாதிரி ஒரு ஒரு ஊரும் நாங்கள் போட்டிருக்கோம். அதில் போய் நீங்கள் உங்களுக்கு தேவையான ஊரில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். அப்புறம் சரி வாங்க, இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் ஒரு ஏக்கர் 9 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 6 ஏக்கர் 15 சென்ட் இருக்குதுங்க. இந்த 6 ஏக்கர் 15 சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. மண் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே செம்மண் பூமி தாங்க. இடத்த ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா செம்மண் பூமியாக இருக்கனால நீங்கள் வேறு ஏதாவது விவசாயம் பண்ணுறது இல்லை செங்கல் சூளை வைக்கிறது இது மாதிரி இடத்துக்கும் இந்த இடத்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 9 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. மண் பார்த்திங்கன்னா அவ்வளோ ரெட்டாக இருக்குதுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. மலைக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. மொத்தமாக 6 ஏக்கர் 15 சென்ட் இருக்குது. 9 லட்சம் சொல்கிறது இன்னும் கூட விலை உட்காந்து பேசினா விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. கரூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா தரகம்பட்டி பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. ஒரு ஏக்கர் 9 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ கீழே பாருங்கள், மோரண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அப்படி இல்லாட்டி டைட்டில் ஒரு ஏக்கர் 9 லட்சம் டைட்டில் இருக்கும். அதை தொட்டினாலும் டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அதில் உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. கரூர் மாவட்டத்தில் தரகம்பட்டி பக்கத்தில் இருக்குது. மொத்தமாக 6 ஏக்கர் 15 சென்ட் இருக்குது. ஒரு ஏக்கர் விலை 9 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் கூட விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பொறுமையை பார்த்துருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.